எம்ஜிஆர் நடித்த மொத்த படங்கள் 136. முதல் படம் சதி லீலாவதி, கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் நடித்த 50 படங்களுக்கு பாடல்கள் எழுதியவர் கண்ணதாசன். அவரின் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடைமையடா பாட்டு எம்ஜிஆரின் காரில் எப்போதும் ஒலிக்கும். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு 6 கோடியே 37 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து உதவியவர் எம்ஜிஆர். அவருக்கு AK-47 ரக துப்பாக்கியை பரிசாக அளித்தார் பிரபாகரன். சிகரெட் பிடிப்பது மாதிரி நடிப்பதை தவிர்த்தார். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் சிகரெட்டை வாயில் வைப்பார், இழுக்க மாட்டார். மலைக்கள்ளனில் ஹூக்கா பிடித்தது மாதிரி வருவார். இந்த காட்சியை வைப்பதா வேண்டாமா என்ற குழப்பத்திலேயே படம் ரிலீஸ் ஆவதில் தாமதம் ஏற்பட்டதாம். ஆனந்த விகடனில் நான் ஏன் பிறந்தேன் என்று சுயசரிதியை தொடராக எழுதி வந்தார். அதை அவர் முழுமையாக எழுதி முடிக்கவில்லை. அடுத்ததாக தொடங்கிய எனது வாழ்க்கை பாதையிலே தொடரும் முற்று பெறவில்லை. கர்ணன் படத்தில் சிவாஜிக்கு முன்னதாக எம்ஜிஆரை தான் கேட்டார்கள். புராணம் படம் பண்ண வேண்டாம் என்று அண்ணன் சொன்னதால் மறுத்துவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். நம்பியாரும் அசோகனும் தான் எம்ஜிஆருக்கு பிடித்த வில்லன்கள். PS வீரப்பாவும் ஜஸ்டினும் இருந்தால் சண்டை காட்சிகளில் குஷியாக நடிப்பார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருடன் அதிக படங்களில் ஜோடியாக நடித்தவர் ஜெயலலிதா. அடுத்தது சரோஜாதேவி. எம்ஜிஆர் கருணாநிதி இணைந்து வெற்றி பெற்ற படம் மலைக்கள்ளன். ஜனாதிபதி விருது வாங்கிய முதல் தமிழ் படம். இந்தியாவில் உள்ள பெரும்பாலான மொழிகளில் எடுக்கப்பட்ட படம் இது. நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் மூன்றும் எம்ஜிஆர் டைரக்ஷன் செய்த படங்களாகும். சினிமாவில் அதுவரை கட்சி கருத்துக்களை புகுத்துவார்கள். ஆனால் எம்ஜிஆர் காட்சிகளையே புகுத்தினார். திமுக கொடி, உதயசூரியன் சின்னம், அண்ணா படம் இல்லாத படமே இல்லை என்ற அளவுக்கு வைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் எத்தனையோ குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருந்து படிக்க வைத்தார். அதில் முக்கியமான 2 பேர் அரசியலை கலக்கிய துரைமுருகன், சினிமாவில் நகைச்சுவை நடிகையாக வலம் வரும் கோவை சரளா. தமிழ் சினிமா ரசிகர்கள் பற்றி 1970ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அடித்த கமெண்ட் இதுதான். அந்த காலத்து ரசிகர்கள் மாதிரி இப்போ உள்ளவங்க இல்லை. 10 நிமிஷங்களுக்கு ஒரு கிளைமேக்ஸ் கேட்குறாங்க, அப்படி வச்சாதான் படம் ஓடும். பொன்னியின் செல்வன் கதையை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எடுக்க நினைத்தார் எம்ஜிஆர். ஆங்கில வசனத்தை அண்ணாவை எழுதவும் கேட்டுக்கொண்டார். ஆனால் ஆசை நிறைவேறவில்லை. அறிமுகம் இல்லாதவராக இருந்தால் உடனே கை கொடுத்து நான் எம்ஜி ராமச்சந்திரன், சினிமா நடிகர் என்று அறிமுகம் செய்து கொள்வார் எம்ஜிஆர் அவர்கள். ராமாவர தோட்டத்தில் ஆடு, மாடு, கோழி, நாயுடன் ஒரு கரடியும் சிங்கமும் வளர்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். இவற்றை கவனிக்க தனி டாக்டர் வைத்திருந்தார். ரொம்பவும் நெருக்கமானவர்களை ஆண்டவனே என்றுதான் அழைப்பார் எம்ஜிஆர் அவர்கள். அடிமை பெண் பட ஷூட்டிங்காக ஜெய்ப்பூர் போன எம்ஜிஆர் வெயிலுக்காக வெள்ளை தொப்பி வைக்க ஆரம்பித்தார். பிடித்து போகவே அதுவே தொடர்ந்து பயன்படுத்த ஆரம்பித்தார். எம்ஜிஆர் பகிரங்கமாக காலில் விழுந்து வணங்கிய பெருமை 2 பேருக்கும் உண்டு. ஒருவர் நடிகர் MK Radha. கத்திச்சண்டை, இரட்டை வேடங்களுக்கு இவர்தான் எம்ஜிஆருக்கு இன்ஸ்பிரேஷன். இரண்டாம் அவர் ஹிந்தி டைரக்டர் சாந்தாராம். இவரது படங்களை தான் நிறைய பின்பற்றினார் எம்ஜிஆர் அவர்கள்.